This video is sponsored by BuyMote Shopping App. BuyMote e-shopping application is one of the online shopping app now available in Google Play Store and App Store. If you need the link, the link is in the description. Please check it out.
Hello friends, வணக்கம். நாம் முந்திரி பருப்பு சாப்பிட்ருப்போம். ஆனால் அந்த முந்திரி பருப்பு எந்த பழத்துலேருந்து வருது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தென் மாவட்டங்களில் இந்த பழத்தை கொல்லாம்பழம் அப்படின்னும் முந்திரி ஆப்பிள் அப்படின்னும் கூப்பிடுறாங்க. முந்திரி பருப்பை விட இந்த பழத்தில் தான் ரொம்ப ரொம்ப சத்துக்கள் இருக்குது. ஆரஞ்சு பழத்தை விட விட்டமின் சி இந்த பழத்தில் தான் இருக்குது. ஆரஞ்சை விட அஞ்சு மடங்கு விட்டமின் சி இதில் அதிகமாக இருக்குது. இது மோஸ்ட்லி வந்து கோடை காலத்தில் தான் நமக்கு வந்து விளையுது. முந்திரி பழத்தில் இந்த விட்டமின் சி இல்லாமல் vitamin B one, vitamin B two, vitamin B three, calcium அப்படின்னு எல்லா சத்துமே இதில் நிறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பொட்டாசியம், கார்போஹைட்ரேட், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, நீர்ச்சத்து, புரதம் இப்படின்னு எல்லா சத்துமே இதுக்குள்ளே அடங்கியிருக்கு. ஸோ இப்படி வந்து இதில் இவ்வளோ சத்து இருந்தாலும் இந்த பழத்தை சாப்பிடும்போது அதில் வந்து நம்ம தொண்டையில் வந்து ஒரு கரகரப்பு தன்மை ஏற்படும். இதில் விட்டமின் சி இருக்கிறதுனால நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது. இது இதய நோய் வராமல் தடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து வந்து உயர் ரத்த அழுத்தத்தை வந்து சீராக்கி மாரடைப்பு போன்ற நோயெல்லாம் வராமல் வராமல் தடுக்குது. இது இதில் இருக்கக்கூடிய காரத்தன்மை வந்து கல்லீரலில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மை எல்லாத்தையும் அழிக்குது. அதனால் இது வந்து கல்லீரலையும் நல்ல முறையில் பாதுகாக்கிறதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து பிஹெச் லெவலை வந்து சீராக வச்சுருக்கிறதுக்கு உதவுது. இதில் இருக்கக்கூடிய பெட்டின் அப்படிங்கிற ஒரு நார்ச்சத்து வந்து செரிமானம் எளிதாக நடைபெறதுக்கு இது உதவி செய்கிறது. நுரையீரல் சுருங்கி விரிவதற்கும் இது ரொம்ப வந்து பயனுள்ளதாக இருக்குது. ஆய்வறிக்கை வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, இது சாப்பிட்றது மூலமாக வந்து ஆஸ்துமா போன்ற நோய் வந்து தடுக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. காலையில் வெறும் வயிற்றுல வந்து இந்த கொல்லாம்பழத்தை வந்து சாப்பிட்டு ரெகுலராக சாப்பிட்டு வரும்போது தேவையில்லாமல் இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு சத்து வந்து கம்மியாகி உடல் எடை குறையுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கேன்சர் வராமல் தடுக்கிறதுக்கான சின்ன சின்ன சத்துக்கள் வந்து இதில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் சாப்பிட்றது மூலமாக அந்த கேன்சர் வரக்கூடிய அந்த சின்ன சின்ன காரணிகளை இதை அழிச்சிடுது அப்படின்னு சொல்கிறாங்க.
இது வந்து தோலுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை நோய் உள்ளவங்க இதை வந்து சாப்பிடும்போது சர்க்க இரத்த சர்க்கரை அளவை வந்து கம்மி பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இது நீங்கள் பார்க்குறது ஒவ்வொரு ஸ்டேஜாக இருக்கிறது, ஓகேவா? அதாவது இந்த கொல்லாம்பழத்தோட ஒவ்வொரு ஸ்டேஜஸ் வந்து நான் இதில் ஷோ பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு ஸ்டேஜ் ஆக ஆக கீழே இருக்கக்கூடிய அந்த பருப்பு வந்து திக்காயிட்டே வரும். ஸோ லாஸ்ட் ஸ்டேஜில் பழம் வந்து நல்லா பழுத்துடுச்சு அப்படின்னா இது ரொம்ப திக்காக இருந்த மாதிரி இருக்கும். அந்த காயிலேருந்து எடுக்கக்கூடிய அந்த பருப்பு தான் நம்ம வந்து முந்திரி பருப்பாக நம்ம பார்த்து சாப்பிட்றோம். ஸோ இதில் பார்த்திங்கன்னா இதோட நெக்ஸ்ட்டு ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பழமானது தான். ஸோ இது பார்த்திங்கன்னா தனியாக மேலே இருக்கக்கூடிய அந்த காய் மாதிரி இருக்கக்கூடியதை நீங்கள் தனியாக எடுத்துகிட்டு அதை நெருப்பில் சுட்டு அதை வந்து உடச்சி எடுப்பாங்க. அப்படி எடுக்கும்போது முந்திரி பருப்பாக நமக்கு கிடைக்கிது. இப்போ இந்த பழத்தை வந்து நாங்கள் நார்மலாக எப்படி சாப்பிடுவோம் அப்படின்னா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி ஏதாவது ஒரு பாத்திரம் எதுலையாச்சும் வச்சுட்டு லைட்டாக உப்பு நம்ம வந்து சேர்த்துட்டு அதை வந்து உப்பு வச்சு சாப்பிடும்போது இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதோட சாறு நம்ம சாப்பிடும்போதே இதோட சாறு வந்து நிறைய சாறு த நீர் சத்து அதிகமாக இருக்கிறதுனால அந்த சாறு வந்து நமக்கு கீழே வந்து சிந்துற மாதிரி இருக்கும். அது வந்து ட்ரெஸ்லலாம் பட்டால் கரை மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி படாமல் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஸோ இன்றைக்கி நீங்கள் இந்த கொல்லாம்பழத்தை பற்றி நிறைய நியூ இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். இனிமே வந்து இந்த கொல்லாம்பழம் கிடச்சிச்சின்னா தயவுசெய்து நீங்கள் விட்டுறாதீங்க, சாப்பிடுங்க, உங்கள் உடம்ப ஹெல்த்தாக வச்சுக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.